மகனே சராசந்தா,
மகனே.
அன்னபுரம் செய்யும் மகனாகிய சதாசந்தனை தூதுவர விடுத்து அதி விரவாக வரும்படி கட்டளையிட்டாயே, என்ன
ஆ ஆ ஆ
எதற்காக அழைத்து?
காரணம்?
ஆ தந்தை சொல்லுவாரப்பா.
கண்ணே கண்மணி, அட மூவரும் கூடி அவர் மனதாகவே மூவரும் கூடி அவர் மனதாகவே கண்மணி காணோ.
ஆ
மணிமுடி தரிக்கிற கண்மணி காணோ. கேளடா கண்ணே கண்மணி, தாயாகிய கற்பணி பொற்பணி நானும் சேர்ந்து உன்னை எதற்காக அழைத்து?
சொல்லும் தந்தையே. ஆஹா சேர்ந்து ஆஹா காலம்
எங்களுக்கு வயதான காலம், அதனால் நம்ம நாட்டை உனக்கு முடிசூட்டி
ஆ
முடி சொட்டி
அழகு பார்க்க வேண்டும், அதற்காக உன்னை அழைத்து.
அதான் எங்களுடைய ஆசையப்பா.
எப்பா எனக்கு முடியும் வேண்டாம், குடையும் வேண்டாம், எப்பா மோதிரம் வேண்டாம்,
ஆ
மோதிரம்
முடியும் வேண்டாம், குடையும் வேண்டாம், எனக்கு மோதிரம் வேண்டாம்.
மகனே சராசந்தா,
எனக்கோ சின்னம் திருவயது உலக அனுபவங்கள் அறியாதவன் தாங்கள் மூத்தவர் இருக்க, தந்தை ஆற்றிலும் அறிவிலும் சிறந்த தந்தை இருக்க எனக்கு முடி வேண்டாப்பா.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ
மகனே சராசந்தா, எதற்காக உன்னை முடிச்சு விட்டு தெரியுமா?
ஆ ஆஹா
ஏய், அந்த அண்ணா சராதேவி அண்ணா சராதேவி அருமை இருக்கும் போது அஞ்சு கலங்க வேண்டாம், அஞ்சு கலங்க வேண்டாம். மகனே சராசந்தா, தாயாகிய சராதேவி அம்மன் அருள் பெற்றவனி,
வா
ஆ
உண்மை
அம்மனாகிய சராதேவி அம்மன் வார்த்தையை மீறக்கூடாது.
ஆ
கூடாது.
நாளொரு மேனி
ஆ
ஆஹா வளர்த்து
பொது பொது வர்ணமாக வளர்த்து நாட்டை சராஜந்திரன் முடிச்சுட்டு என்று
வளர்த்து ஆ
ஆஹா
அம்மனாகிய சராதேவி சொல்லியிருக்கிறார்.
ஆ
அதனால் நாட்டை ஆள
ஏன்னா சின்னம் சிறு பாலகனுக்கு தந்தை முடிச்சுட்டார், குருவி தலை பணங்காய் வித்தது போல்.
ஆ ஆ ஆ வர்றா
அப்படி இன்று காசில் உள்ளோர் எல்லாம் உன்னைதான் எனக்கு கல்வி வைப்பார்.
அப்படி கிடையாதப்பா.
மகனே, உனக்கு முடிச்சு விட்டு எனக்கு என்ன வேலை?
ஆ
ஆ
சராசந்தா, அட மழை போல வந்தன் தந்தை, மழை போல வந்தன் தந்தை எதை போல மழையை தவிக்க வேண்டாம் என் மகனே, அட மழையை தவிக்க வேண்டாம் என் மகனே.
ஆ
மகடா கண்ணே கண்மணி, இந்த நாட்டை முடிசூட்டி
சொல்லும் தந்தையே.
ஆ
ஆஹா
செங்கோல் கரத்திலே கொடுத்து
ஆ
கொடுத்து
நம்முடைய நாட்டு மக்களுக்கு
ஆ
ஆஹா இல்லாமல்
யாத ஒரு குறைபாடு இல்லாமல் நீதி தவறாமல்
ஆ
ஆ ஆஹா
தர்ம தேவதையை மனதில் எண்ணி ஏழை எளியோர் சோகி சொங்கமான் செவிடு என்று சொல்லக்கூடிய
ஆ
ஆஹா ஆஹா
ஊனமுற்றவர்களாக இருந்தாலும் சரி, எதை வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்க வேண்டும்.
ஆமா. ஆ ஆ ஆ
ஆஹா
அதை நான் பார்க்க வேண்டும்.
ஆ
உன்
பார்க்க வேண்டாம்.
நாங்க இருக்கோம்பா உனக்கு பக்கத்துல.
அருகாமையில் அமர்ந்திருக்க
சரியாகட்டும் உன் விருப்பம்.
ஆ கூட்டு.
நான் மணிமுடி தரித்தேன் இந்த மன்னர்கள் அறிவீரே. நான் மணிமுடி தரித்தேன் இந்த மன்னர்கள் அறிவீரே. சராசந்தா நாட்டை உன்னிடத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறேன்.
ஆ
ஒப்படைத்திருக்கிறேன்.
என்னை போல் நீதி தவறாமல் மக்களுக்கு யாது குறைபாடு வராமல் இந்த நாட்டை ஆண்டு அணிவகுத்துக் கொள்ள வேண்டும்.
ஆஹா வராமல் ஆகட்டும்.
எப்பா மகனே.
சந்தனானே
ஆ
தந்தை நாட்டை முடிசூட்டியிருக்கிறார்.
ஆமா.
ஆனால் <laughs> இந்த நாட்டுக்கு இதுவரையும் மகத தேசம் மனசுந்த நாடினால் அதனால் நான் பேர் மாற்றம் செய்கிறேன்.
ஆ ஆ ஆ மகத தேசம் ஆமா. ஆ ஆ கிரிவர்சாபுரி.
எப்படின்னால் கிரிவரிசாபுரி. மகத தேசத்துக்கு பெயர் கிரிவரிசாபுரி.
கிரிவர்சாபுரி. ஆமா.
பட்டணம்.
ஆ இருக்க.
அப்படி இருக்க
ஆ
எனக்கு இரு மாதங்களை மணந்து இரு மாதங்களை மணந்து
மணந்து ஆ இரு மனைவி. ஆ ஆமா.
எங்க அப்பாவுக்கு இரண்டு மனைவி, எனக்கு இரண்டு மனைவி, இரண்டு மனைவி சாந்தா சுந்தாரி.
இரு மனைவி. ஆ ஆமா.
இரு மாதங்களை பிறந்து மூணு இருக்கு எனக்கு.
பிறந்து ஏப்பா உங்களுக்கா? ஆ
மூன்று குழந்தை இருக்கு.
மூன்று பிள்ளைகள். ஆ ஆண் ஒண்ணு, பெண் இரண்டு.
ஆண் ஒண்ணு, பெண் ரெண்டு. நந்தானி சுந்தானி சகதேவன் வீரச்சந்திரன் சொல்லலாம்.
நந்தினி சுந்தரி சகாதேவன் வீரச்சந்திரன்.
ஆமா, மகனுக்கு பெயர் வீரச்சந்திரன் சொல்லலாம், சகதேவன் சொல்லலாம்.
ஆ பெயர் வீரச்சந்திரன். ஆ சொல்லலாம்.
அப்பேற்பட்ட மூன்று பிள்ளைகளை மணந்து பெற்று என்ன மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்து வடமதுராபுரி ஆண்டு வரக்கூடிய கம்சனுக்கு மகளாகிய நந்தானி சுந்தரி முடித்தார்.
ஆ மணந்து பெற்று ஆ பெற்றெடுத்து ஆ ஆ ஆ கம்சனுக்கு திருமணம் செய்து ஆ ஆனால்
கம்சனுக்கு திருமணம் செய்து கொடுத்தேன். ஆனால் அந்த யாதவன் மடாயன் திருட்டு கண்ணன் இடப்பெயர் என் மருமகனை கொண்டு விட்டான் கம்சனை.
மட்டையன் எட்ட பையன் ஆ கொன்று விட்டானே ஆ
அவன் கொன்ற நாளாக என் இரு மகனை ஓடி வந்து காலை பற்றி கொண்டு, தந்தையே உனக்கு எவ்வளவோ வீரம் இருந்தும் பராக்கிரமம் இருந்தும் அந்த மடையனை கொல்லாமல் விட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு பலமுறை அழுக மகளுடைய கண்ணீர் விட அதை பார்த்து மனம் தாங்காமல் ஒன்றிலை இரண்டிலை பதினெட்டாம் முறை என்ன யாதவனாகிய கண்ணன் படையெடுத்து என்னோட இருபத்தி ஓரா கோடி ஜனம் தான் பாண்டவருக்கு பதினெட்டு கோடி ஜனம் தான் பாண்டவருக்கு சராசரி இருபத்தி ஒரு கோடி ஜனம்.
ஆ ஆ பற்றி கொண்டு ஆ இருந்தும் இருந்தும் ஆ அழுக விட பார்த்து ஆ ஆ பதினெட்டு முறை ஆ கண்ணன் வந்தார். எப்பா ஆ சேனைகள்.
ஆமா, இதுகளெல்லாம் அடித்து ஒரு நாள் பார்த்தேன் யாதவராய கொண்டு கண்ணனை கொண்டு விடலாம் என்று துணித்தேன்.
ஆ மடித்து ஒரு நாள் பார்த்தார். ஆ ஆ
அடி தாங்க முடியாமல் புறமுது கொட்டு ஓடினான் மடையன்.
தாங்க முடியாமல் ஓடிவிட்டார் இடையன் மட்டப்பையன்.
அந்த இடையன் அந்த மடையன் புறமுது கொட்டு ஓடினான்.
ஆமா.
ஏ கண்ணா, நீ ஓடுகிறாயா?
அண்ணா ஓடுகிறாயா?
உன்னை லேசாக விடுவானா?
முடியாதா?
கையில இருந்த கதையை சுயத்தி
ஆஹா
கையில இருந்த கதையை சுயத்தி தூக்கி எறிந்தேன்.
சொல்லிட்டு எரிந்து
வட மதுரை பாதி பட்டணம் அழிஞ்சு என் கதை விழுந்தது, பாதி பட்டணம் அழிஞ்சது.
ஐந்து விட்டது. ஆ ஐந்து விட்டது.
அப்பேற்பட்ட கண்ணன் விட்டு விட்டு எங்க ஓடினான்?
கண்ணன் ஆ ஏறிவிட்டார்.
சிகரத்தம் சொல்லக்கூடிய மலையில் ஏறினான். அந்த மலையை சுத்தி தீ வைத்து கொளுத்தினேன்.
ஆ
ஆனால் மலையை தீ வைத்து கொளுத்தும் போது அவன் உயிரோடு இருக்கானா இறந்தானா செத்தானா ஒன்றும் புரியவில்லை.
ஆ ஆ இருந்தானா? ஆ புரியவில்லை.
ஆமா, அந்த மலையை தீ வைத்து கொளுத்தினான்.
ஆ நீங்க ஆ இருக்க ஆ ஆ ஆ ஆ ஆ சராதேவி ஆ
அப்படி இருக்க என் மனைவியாகிய சாந்த சுந்தரி அழைத்து அவர் கைதாமலம் பெற்று இதுவரைக்கும் என் இசக்குல தெய்வமாகிய யார் சராஜாவுக்கு நூறு அவ ஆடவை கொண்டு வந்து முடி பூண்ட மன்னர் கொண்டு வந்து பள்ளி கொடுத்து சாம்ராஜ்யம் பெற வேண்டாம், என்ன சாகாத வரம் பெற வேண்டும் அப்படின்னு என்னுடைய பிரார்த்திக்கிறேன்.
கொண்டு வந்து மன்னன் கொண்டு வந்து ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ
ஆனால் இதுவரையும் எண்பத்தி நாலு அரசரை கொண்டு வந்து சிறசாலை பாதாள செல்ல அடைத்து வைத்திருக்கிறேன்.
கொண்டு வந்து சிறை வைத்து விட்டீர்.
இன்னும் பதினாறு பேர் தேவை.
தேவை பதி பதினாறு.
எத்தனை? பதினாறு பேர் தேவை.
ஆமா.
அவர் கைதாமலம் பெற்று அரசரை சிறைப்பிடிக்க போக வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ சுந்தரி தர்பார்.
ஓடோடி நின்று என் தேவியா சாந்த சுந்தரி ஆனால் சென்று சாந்தா.
நான் தான் ரெடியா.